ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஒன் கிராம் மாடல் இருக்கக்கூடிய டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிசைன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் ட்ராப்ஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. திலகம் ஷேப்பில் அண்ட் மயிலோட இறக டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதில் எந்த உருவமும் கிடையாது. உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃப்ளார் பேட்டர்ன்ஸ் அண்ட் ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். அண்ட் செயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தின்னான செயின், தின்னாக பட்டையான செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ செயின் ட்ராப்ஸ் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ராயல் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு பாசி கலரில் சூப்பரான ஒரு பாசி பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயுமே வந்து உங்களுக்கு செயின் ட்ராப்ஸோட வருது. கட் ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. இந்த டிசைனோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. So two colours combinations available. Four eighty five plus shipping, நானூற்றி எண்பத்தஞ்சு ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் இன்னும் ஒரு பேட்டர்ன்ஸ் இருக்குது, அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ், ஒன்று வந்து உங்களுக்கு ராயல் ப்ளூ, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green colour combinations. Four eighty five rupees மட்டும் ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக வரும். ஸோ திங் இதில் என்னென்னா உங்களுக்கு சூப்பரான பாலிஷ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கே six months guarantee. Four eighty five rupees plus shipping cost, நானூற்றி எண்பத்தஞ்சு ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Four eighty five plus shipping cost. Super quality and சூப்பரான ஃபினிஷிங்கில் வருதுங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் இதில் இன்னொரு பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஒரு மூணு கலர்ஸில் இருக்குது. ப்ளூ அண்ட் க்ரீன் அண்ட் வந்து ஃபுல் நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலரில். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சேம் தான் உங்களுக்கு ட்ராப்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி திலகம் ஷேப்லேயே கொடுத்துருக்காங்க. சேம் டைப் தான், சேம் சைஸ் தான் உங்களுக்கு வரும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு பட்டை டைப்பில் செயின் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. So four eighty five rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸோட. பேக் சைட் பாலிஷ் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். Price cost four eight five plus shipping, நானூற்றி எண்பத்தஞ்சு ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட.
ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபோமிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. கோல்டில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு க்ளோஸ் அப் வியூ கூட காமிச்சிருக்கேன். Four eighty five rupees plus shipping cost, நானூற்றி எண்பத்தஞ்சு ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு புக் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தென் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டிசைன்ஸ், ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. ஸோ பேட்டர்ன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே ஃபுல் ஃபோமிங்கில் வருது. ஸோ ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஃபுல் ரூபியில் உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. செயின் நல்லா தின்ன அழகாக வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் டிட்டாச்சபிள் டைப், தனியாக வேணால் நம்ம கழட்டிக்கலாம். அந்த மாதிரி மாடல் தான் உங்களுக்கு வரும். செயின்மே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இது எல்லாமே new design. So one gram மாடலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four ninety nine rupees plus shipping cost மட்டும்தான். ஸோ இதில் கம்ப்ளீட் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் வருது. Very very reasonable cost, four ninety nine rupees, shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். So sorry four ninety rupees, நானூற்றி தொண்ணூறுரூபா ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஃபோர் நைன் ஜீரோ மட்டும். ஸோ இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Full ruby and full white ரெண்டு கலர் காம்பினேஷன். ஸோ செயின் வந்து உங்களுக்கு லைக் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு வரும். டாலரோட சேர்த்து இருபத்தி நாலு இன்ச்சஸ் வரைக்கும் வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து உங்களுக்கு பேக் செயின் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வருது. ஸோ அதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. லைக் இந்த பேட்டர்ன்ஸில் சூப்பராக இருக்குது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு red and red and white and same pattern twenty four இன்ச்சஸில் உங்களுக்கு வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Four ninety rupees shipping cost extra வரும். Four nine zero shipping cost மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இப்படியே வச்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் நைன் ஜீரோ ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா. சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸோட. லாக்கெட் வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப் தான், தனியாக வேணும்னா நம்ம வந்து கழட்டிக்கலாம், அந்த டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு சூப்பர் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதெல்லாமே அப்படியே கோல்டில் எப்படி இருக்க இருக்குமோ அதே மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் ஏடி ஸ்டோன்ஸில் வருதுங்க. ஸோ இதில் நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதுலேயுமே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும் வித் பேக் செயினோட வருது. செயின் ரொம்ப தின்ன அழகாக சூப்பராக இருக்குது. Full A D stones, complete A D ஸ்டோன்ஸில் chain ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. வித் பேக் செயினுமே உங்களுக்கு வருது. ஸோ பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் செமையாக இருக்குங்க. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நமக்கு டைமண்டில் எப்படி ஒரு கிளிட்டர் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இந்த பேட்டர்ன் அண்ட் செயினோட இன்ச்சஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது வித் பெண்டன்ட்டோட. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபோர் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி நாற்பது ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இது எல்லாமே கேரண்டி அண்ட் ரீபாலிஷபிள். நானூற்றி நாற்பது ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Four four zero shipping cost extra. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஒயிட் பொறுத்த வரைக்கும் it's common colour. So எல்லாத்துக்குமே சூப்பராக சூட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலக்கா. ஸோ பாலக்காவில் பார்த்தீங்கன்னா த்ரீ ட த்ரீ லீஃப் வர மாதிரியான ஒரு பாலக்கா. நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாலக்காஸ் பார்த்துருப்போம். இது கொஞ்சம் நம்ம வந்து சிங்கிள் பாலக்காய் பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பாலக்காய் சேர்ந்து வருது. சிங்கிள் பாலக்காய் வந்து உங்களுக்கு two eighty five something range. So இது வந்து மூணு பாலக்காய் சேர்ந்து வருது. ஸோ பாலக்காயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூணு பாலக்காய் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து செயின் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் இப்படி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா செயின் கொஞ்சம் மெலிஸில் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கட்டு, இது அதை விட கொஞ்சம் பெரிய கட்டு, இது வந்து கொஞ்சம் தி தின்னாக இருக்குது. அண்ட் இது ரெண்டும் இது இதில் ஒரு கட்டு, ஒரு ஒரு கட்டுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நமக்கு சிங்கிள் பாலக்காய் டூ எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம இப்போ மீன் சேல்ஸ் சேல்ஸுக்கு போட்டிருப்போம். இது வந்து த்ரீ பாலக்காஸ் வருது. த்ரீ பாலக்காஸோட ரேட்டுமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். எல்லாமே ஒரே ரேட் தான் உங்களுக்கு வரும். ஸோ இந்த செயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருளை செயின். ஸோ கட்டுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ஈவன் பேக் சைட் ஒர்க் கூட நம்ம பார்த்துக்கலாம். த்ரீ பாலக்கா வர மாதிரி, த்ரீ லீஃப் பாலக்கா வர மாதிரி. அண்ட் இது வந்து கொஞ்சம் இன்னும் அந்த பாக்ஸ் செயின் சொல்லுவோம் இல்லையா, அதிலே வந்து உங்களுக்கு தின்னாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ப்ரிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த செயின் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லை, எல்லாமே ஒரே ரேட் தான் உங்களுக்கு வருது. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு டிட்டோ அப்படியே வரும், டிஃப்ரென்ஸே உங்களுக்கு இருக்காது. அந்த செயின் கூடவோ இல்லை அந்த ஜுவல் கூடவோ மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ அந்தளவுக்கு கிளிட்டர் அண்ட் ஷைனிங் இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் கிராம் மாடலில் வருது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ அந்த கலெக்ஷன் சிங்கிள் பாலக்கா வந்து உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் சம்திங் கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து உங்களுக்கு four twenty rupees plus shipping, நானூற்றி இருபது ரூபா ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு guarantee guarantee for regular use six months guarantee. Even நீங்கள் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாலிஷ் போனால் கூட நம்ம வந்து ரீபாலிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். So four twenty rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. நானூற்றி இருபது ரூபா மட்டும் தான். செயின் வந்து இது நல்லாவே லென்த் வருது உங்களுக்கு, லைக் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட வருது, நல்லா லாங் டைப்பு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட் இல்லை, இது எயிட்டீன் இன்ச்சஸ் கிடையாது, நல்லா லாங்கான டாலர் செயின்ஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, அடுத்து நம்ம ஒரு சில பாலக்கா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம பார்த்ததுல இந்த டிசைன் பார்த்துப்போம், குட்டியாக பார்த்துருப்போம் டூ எயிட்டி ஃபைவ்ல. அதில் நல்ல பெருசு வந்திருக்கு, நல்ல ஒரு பிக் சைஸ் பாலக்கா. அதில் என்னென்ன ஷேப் இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். மேங்கோ டிசைன், அதுக்கப்புறம் இந்த டிசைன், ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த பேட்டர்னு. இதில் வந்து உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ், ஸோ கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் வேர் பண்ணால். நல்ல ஒரு சூப்பரான டிசைன். அண்ட் இதில் ரூபி கலர் ஸ்டோன்ஸ். ஸோ தங்கத்தில் இருக்க மாதிரியே தான் உங்களுக்கு வரும். Even back side works polish கூட நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஃபுல் வந்து உங்களுக்கு ஒன் கிராம் மாடலில் வருது. இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா six eighty rupees plus shipping, அறுநூற்றி எண்பது ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். Six six eight zero shipping cost அடிஷ்னலாக.
ஸோ இதோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எயிட்டீன் இன்ச்சஸில் வருது. Six eight zero shipping cost extra. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. அறுநூற்றி எண்பது மட்டும் ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக வரும் இந்த பேட்டர்னு. அண்ட் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு சேம் ரேட் வரும். மாங்காய் டிசைன், நல்ல பெரிய சைஸு. ஷார்ட் வந்து ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் வந்தோடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Six eight zero shipping cost அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோ எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.